அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி சிக்கன் நூடுல்ஸ் எப்படி செய்வதுங்கிறத நான் செய்து காமிக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வைத்து அதில் உப்பு கொஞ்சம் போட்டு நூடுல்ஸை நான் வேக வச்சுருக்கேன். நூடுல்ஸு வெந்துடுச்சு. இப்போ நான் வடிகட்டிக்கிறேன். அதே பாத்திரத்தில் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடு வந்ததும் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு வாசனை போனதும் தக்காளி ஒன்று, பச்சை மிளகா ஒன்று, கேரட்டு சின்ன சைஸாக ஒன்று, பீன்ஸு ஒரு நாலு எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். முட்டைக்கோஸு கொஞ்சம் அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். சிக்கன் சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மசாலா வாசனை போனதும் நூடுல்ஸை சேர்த்துக்கலாம்.
இப்போ நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். நூடுல்ஸை சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூன் தூவி விட்டுக்கிறேன். நீங்கள் புதினா மல்லி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சிக்கன் நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சி. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். என் பையனுக்கு இதேமாதிரி நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவார். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செய்து கொடுத்து கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.